செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிப்ரவரி பத்தாம் தேதி பிரதமர் NarendraModi பிரான்சுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏ ஐ என்னும் செயற்கை நுண்ணறிவு செயல் உச்சி மாநாடு வரும் பிப்ரவரி பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறுகிறது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள், சர்வதேச அமைப்புகளின் நிர்வாகிகள், சிறிய மற்றும் பெரிய நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரிகள், கல்வியாளர்கள், அரசு சார் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளனர். இது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறுகையில், பிரான்சில் நடைபெறும் ஏ ஐ மாநாட்டில் பங்கேற்குமாறு அந்நாட்டு அதிபர் இமானுவேல் மேக்ரான் பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்துள்ளார் எனவும், அதனை ஏற்றுக்கொண்ட பிரதமர் மோடி வரும் பத்தாம் தேதி பாரிஸ் செல்வதாகவும் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் அமெரிக்காவின் புதிய அதிபராக பொறுப்பேற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் பங்கேற்றால் அவரை பிரதமர் மோடி தனியாக சந்தித்து பேசுவார் என தெரிகிறது. இதுபோல் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் உள்ளிட்ட உலக நாடுகளின் தலைவர்களுடன் பிரதமர் மோடி இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.